குன்னூர் ஆடிபூர கஞ்சி வார்ப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் ஆடிப்பூர விழா கோலாகலமாக ஆண்டுதோறும் கொண்டாடுவது வழக்கம். இந்த ஆண்டு குன்னூர் ரெயிலி காம்பவுண்ட் பகுதியில் அமைந்திருக்கும் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்ற தலைவி சக்தி பிரபாவதி மோகன் தலைமையில் ஆடிப்பூர விழா நடைபெற்றது. முன்னதாக மன்றத்தில் சிறப்பு பூஜைகளுடன் விழா துவங்கியது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நகர மன்ற தலைவி சுசீலா அவர்களும், துணைத் தலைவர் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில துணைச் செயலாளர் வாசிம் ராஜா, முன்னாள் நகரமன்ற தலைவர் சரவணகுமார், தற்போது அதிமுக நகர செயலாளர் ஆகியோர் கொடியசைத்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். குன்னூர் நகரமன்ற உறுப்பினர்களான சமீனா, அப்துல் காதர், ஜாகிர் ஹுசேன், காவேரி கண்டோன்மெண்ட் முன்னாள் தலைவர் வினோத்குமார் மற்றும் கோவர்தனன், ஓம் சக்தி ரமணன் ஆகியோர் கஞ்சி வார்ப்பை துவங்கி வைத்தனர். இதனை பெண்கள் தலையில் சுமந்து வந்த ஊர்வலம் தந்தி மாரியம்மன் கோவிலில் குன்னூரிலிருந்து குன்னூர் பேருந்து நிலையம் வழியாக ரெயிலி காம்பவுண்ட் பகுதியில் அமைந்திருக்கும் மன்றத்தை வந்தடைந்தது. இந்த ஊர்வலத்தில் ஏராளமான செவ்வாடை பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அனைத்து மன்ற குழு உறுப்பினர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆடிப்பூரம் பூத்தவளே ஆதிபராசக்தி, நாடி வரும் இதயமெல்லாம் நலம் புரியும் சக்தி. ஆடிப்பூரம் பூத்தவளே ஆதிபராசக்தி, நாடி வரும் இதயமெல்லாம் நலம் புரியும் சக்தி. கோடான கோடி உயிர் ஈன்றவள் நீயே சக்தி, ஏதேனும் துன்பமெனில் ஓடி வருவாயே முந்தி. கலிகாலம் என்றே நீ அவதாரம் கொண்டாயம்மா, கலங்காதே மகனே என தாரணி மீதொரு காவல் கொண்டாயே. ஆடிப்பூரம் பூத்தவளே ஆதிபராசக்தி, நாடி வரும் இதயமெல்லாம் நலம் புரியும் சக்தி. கோடி யுகங்களை ஓடி கடந்த பின் இங்கு வந்து அவதரித்தாய். கால கண்டனும் தேடி பணிந்திடும் ஆதிசக்தி வடிவெடுத்தாய். தீயின் நிறமென தீமை கெடுமென மண் பிளந்து உருவெடுத்தாய். சூலம் பிடித்தொரு சூழும் பகையினை சுட்டரிக்க பிறப்பெடுத்தாய்.
ஆடிப்பூரம் கண்டவர் நெஞ்சில் அச்சம் துளியும் இல்லை. அம்மா சரணம் என்றே சொன்னால் காலன் வருவது இல்லை. உன்னைப் போலே பேசும் தெய்வம் இல்லை, இது உண்மை. ஆடிப்பூரம் பூத்தவளே ஆதிபராசக்தி, நாடி வரும் இதயமெல்லாம் நலம் புரியும் சக்தி. ஆடிப்பூரம் பூத்தவளே ஆதிபராசக்தி, நாடி வரும் இதயமெல்லாம் நலம் புரியும் சக்தி. ஓதும் ஒரு துளி நாமம் எழுந்த பின் ஓடிவுடன் வருகின்றாய். ஏது குறை என கூறு மகனென சொல்லி அருள் தருகின்றாய். தேவ அமுதென ஏழை கொடுத்திடும் கஞ்சி அதை சுவைக்கின்றாய். வாடும் அவரிடம் வாழும் வழிகளை அம்மானி கொடுக்கின்றாய். அம்மா உந்தன் வாசல் மேலே பசியும் இல்லை தாயே, அன்னதானம் ஆடை தானம் என்றும் தருவாயே. வானோர் தம்மை மறுவூர் வரவழைத்தாயே அடிமாயே. ஆடிப்பூரம் பூத்தவளே ஆதிபராசக்தி, நாடி வரும் இதயமெல்லாம் நலம் புரியும் சக்தி. ஆடிப்பூரம் பூத்தவளே ஆதிபராசக்தி, நாடி வரும் இதயமெல்லாம் நலம் புரியும் சக்தி. கோடான கோடி உயிர் ஈன்றவள் நீயே சக்தி, ஏதேனும் துன்பமெனில் ஓடி வருவாய முந்தி. கலிகாலம் என்றே நீ அவதாரம் கொண்டாய் அம்மா, கலங்காதே மகனே என தாரணி மீதொரு காவல் கொண்டாயே. ஆடிப்பூரம் பூத்தவளே ஆதிபராசக்தி, நாடி வரும் இதயமெல்லாம் நலம் புரியும் சக்தி.